ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா kesari செய்ய போகிறோம். அது கல்யாண வீட்டு kesari எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை பாபா கும்பிட்ற நாள். அதனால் நான் எப்போவுமே வார வாரம் நான் பாயசம் தான் செய்வேன். சரி, இன்றைக்கி நம்ம kesari செய்யலாம், சரி அதை நம்ம வீடியோவும் போட்டுடலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நம்ம பாபா kesari செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வாசனை இல்லாத ஆயில், கடலை நல்லா சேர்க்காதீங்க, அது வந்து வாசம் வந்துடும். அதனால் வாசனை இல்லாத ஆயிலாக இருந்தால் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய். இப்போ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் தான் வந்து நான் எல்லாமே அளந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்பு நிறையா வந்து ரவையை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இந்த ரவையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த kesari வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீட்டு kesari மாதிரி இருக்கும். நெய் மட்டும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வராது. எண்ணெய் வந்து சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த ஒரு டெக்ஸ்சர் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து நல்லா தண்ணி வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்திருக்கோம். நான் 3.5 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த சூடாக இருக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே வச்சுக்கோங்க. இப்போ ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவை வந்து வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ரவையில் வெந்து இழுத்துக்கிச்சு தண்ணி. அடுப்பை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேம்லேருந்து நான் வந்து சிம் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரவை நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் வந்து நான் சுடு தண்ணியில் கொஞ்சமாக வந்து போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் குங்குமப்பூ இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரவை வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்துலேயே ஒட்டலை. எந்த அளவுக்கு வந்து kesari வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு ரவை வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவை நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி இது ஒன்றோட ஒன்றா மறுபடியும் மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கலந்து கொடுக்கும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம kesari சூப்பராக ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை போட்டோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விடு மாதிரி அப்படியே பார்த்திங்கன்னா தளர்ந்துருச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே கெட்டித்தன்மை வர வரைக்கும் நம்ம அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம kesari வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அதுங்களும் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து வறுத்து வச்ச அந்த முந்திரி, திராட்சை, பூசணி விதை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்துருக்கேன். எல்லாமே இதில் சேர்த்துக்குவோம். வந்து பார்த்திங்கன்னா நம்ம kesari சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி அப்படியே பேனில் எதுலேயுமே ஒட்டாமல் அப்படியே திரண்டு வருது பார்த்திங்களா. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் அணைச்சிடலாம். அணைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும்போது அல்வா மாதிரி வரும். சூப்பரான kesari தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை தான் பாபாவுக்கு வந்து நாங்கள் எப்போவுமே பிரசாதம் வைக்கிற பாத்திரம் இது. இப்போ வந்து பாபாவுக்கு நம்ம வந்து kesari எடுத்துகிட்டு போய் நம்ம சாமி கும்பிட்டுறலாம்.